தேவாரம் லயன்ஸ்சங்கம் சார்பாக ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் தலைமை ஆசிரியர் அவர்கள் அதிகாரி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகிறார். நன்றி சார்.
இருந்தது. ஒரு மணி நேரம் காலதாமதம் வந்ததுக்காக நான் உங்ககிட்ட வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு சின்ன அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் தெரியும், பேண்டம் வைரஸ் வந்துச்சு இல்லையா, கொரோனா வைரஸ்லாம் வந்தது. அப்போ என்ன பண்ணாங்க, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பேர் கொத்து கொத்தாக இறந்து போனாங்க. இது ஒரு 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 ஒவ்வொரு பீரியட் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்தது. நம்ம என்ன பண்ணிட்டோம், நவீன அந்த மருத்துவம்லாம் கண்டுபிடிச்சி டெஸ்ட்லாம் கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் குறைச்சாச்சு. ஆனால் மனித குலத்துக்கு, மனித இனத்துக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது, இன்னைக்கு காலகட்டத்தில் சவாலாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாலை விபத்து தான். இன்னைக்கு ஏன்னா இப்போ இந்தியா முழுவதும் இந்த இந்த போன ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் சாலை விபத்துல மட்டுமே இறந்துருக்காங்க. அந்த அறிக்கை சொல்றது. இது சாலை விபத்துங்கிறது வந்து ஏதோ நிறைய பேர் சொல்லுவாங்க, போயிட்டு இருந்தாங்க சாலை விபத்துல இறந்துட்டாங்க அப்படின்னு ஏதோ சாதாரணமாக சொல்லுவாங்க. ஆனால் அந்த அந்த ஒரு விபத்துக்கு அப்புறம் அந்த குடும்பத்தோட சூழல், அந்த குடும்பத்தோட பின்புலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தம், வருத்தத்துக்குரியதாக இருக்கும். ஒவ்வொரு விபத்தும் என்ன சொல்லுவாங்க, சும்மா நடந்ததெல்லாம் கிடையாதுங்க. எங்கேயோ ஒரு நெக்லிஜென்ஸ், அது என்ன அலட்சியம், அசா அலட்சியம் தான் வந்து விபத்துக்கு காரணம்னு சொல்ல முடியும். என்னன்னா நிச்சயமா தெரியும் அந்த ஓட்டுநருக்கோ இல்லை உங்களை மாதிரி படியில் தொங்கி போகிற மாணவர்களுக்கோ தெரியும் கீழே விழுந்தா என்ன ஆகும்ட்டு. அதனால எந்த பாதசாரியாக இருந்தாலும் சரி, இப்போ பஸ் ஓட்டு, வாகனம் ஓட்டு, இது நம்ம தான் என்ன பண்ணுறோம், ஒரு ஒரு இடமா இருக்கும். ஓட்டு வண்டியை ஓட்டும்போது ஓட்டுநராக இருக்கும், நம்ம சீட்டில் உட்காந்துருக்கும் போது பேசஞ்சராக இருக்கும், ரோட்டில் நடக்கும்போது பாதசாரியாக இருக்கும். ஏன்னா நம்ம தான் கவனம் விழிப்போடாக இருக்கும். இப்போ இது ஏன் கல்லூரி மாணவர்கள், கல்லூரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு கிட்ட ஏன் இதை விழிப்புணர்வு கொண்டு போகிறோம்னா, ஏன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நீ நீங்கள் தான் போய் மற்றவங்களுக்கும் வந்து அந்த உங்கள் பகுதியில் உள்ளவங்களுக்கு ப்ராப்பராக இது போய் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடக்குதுங்க. இதில் என்னென்னா ஒரு சின்ன விபத்தாக இருந்தாலும் வந்து அதுக்கு ஒரு அலட்சியம் இருக்கும். சரி இது பார்த்துக்கலாம், இது என்ன ஆகிட போகுது, ஒரு ரோட்டில் ஒரு கல் கிடக்குதுன்னா இது என்ன பண்ணிட போகுதுன்னு நினைப்போம். வேற யாராவது வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம கல்லை தடுக்கி கீழே விழுந்துருவாங்க. அதனால் என்ன சின்ன ஒரு எப்போ எப்போ சாலையில் போனாலும் சரி, நீங்கள் இப்போ பசங்க மாணவர்கள் நீங்கள் வந்து பேருந்தில் போனீங்கன்னா படிக்கட்டில் தொங்கக்கூடாது. இப்போ கல் ஸ்கூல் விட்டு போகும்போது அறிமுகம் எங்கே இருந்தாலும் நடந்து போங்க, நடந்து போகிறதுங்கிறது நல்லது. அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட வந்து லிஃப்ட் கேட்டு ஏறி போக வேணாம். ரோட்டில் வந்து கண்ட இடத்துலையும் கிராஸ் பண்ண வேண்டாம். இன்னொன்று என்னன்னாக்கா, இப்போ நம்ம ட்ரிபிள்ஸ் போகிறது, டூ வீலரில் ட்ரிபிள்ஸ் போகிறது, நாலு பேருக்கு போகிறதெல்லாம் வேணாம். ஓட்டுநர் உரிமம் பெற குறைந்தபட்ச வயது தெரியுமா உங்களுக்கு?
யாருக்குமே தெரியலையா? ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கு பதினெட்டு கரெக்ட். பதினெட்டு முடிஞ்சாதான் எல்எல்ஆர் அப்ளை பண்ணுவோம். ஓட்டுநர் உரிமம் வந்து பழகுனர் உரிமம்னு சொல்லுவோம். லேர்னர் லைசன்ஸ் வந்து பதினெட்டு வயசு முடிஞ்ச பிறகு தான் ஒரு மா அந்த முடிஞ்ச டேட் ஆஃப் பர்த்துக்கு அப்புறம் தான் அதை வந்து நம்ம அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் வந்து பழகி பழகி முடித்த பிறகு ஓட்டுநர் தேர்வு தேர்வில் வந்து தேர்வாகி லைசன்ஸ் கொடுத்தா இருபது வருஷத்துக்கு லைசன்ஸ் கொடுப்பாங்க. சரியா? அதனால வந்து ஓட்டுநர் உரிமம் வாங்கின பிறகு தான் பொது சாலையில் வண்டியை டூ வீலர் ஓட்டுறதோ த்ரீ வீலர் என்ன வண்டி ஓட்டுறதோ நீங்கள் லைசன்ஸ் வாங்கின பிறகு தான் ஓட்டணும். இன்னொன்று என்னென்னா, இப்போ முக்கியமாக பேரண்ட்ஸ் கிட்ட வந்து உங்கள் உங்கள் பெற்றோர்கள்ட்ட உங்கள்கிட்ட இந்த இந்த நாளில் வந்து உங்ககிட்ட வைக்கிற ரெக்வஸ்ட் என்னன்னா, உங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் போ வண்டியெல்லாம் ஓட்டுனாங்கன்னா ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போக சொல்லுங்கம்மா. ஏன்னா நிறைய விஷயம் நாங்கள் நாங்களே இப்போ வாகன சோதனை இருக்கும்போது பார்த்தாக்கா என்ன சொல்லுவாங்க, சார் பக்கத்து தெருவு தான் வந்தேன், தோட்டத்துக்கு போனேன், வயலுக்கு போகிறேன், எப்படி சார் ஹெல்மெட் எடுத்துகிட்டு போகிறோன்னு கேட்பாங்க. நிறுத்தி செக் பண்ணும்போது என்ன கேட்பாங்கன்னா, வயலுக்கு போகிறோன்னுவாங்க. நம்ம அதை அப்படி எடுத்துக்க கூடாது. நம்ம வேகமாக போகிறவங்களுக்கு தான் ஹெல்மெட் தேவை, கம்மியாக பக்கத்து தெருவுக்கு போகிறதுக்கு ஹெல்மெட் தேவையெல்லாம் நினைக்கக்கூடாதுமா. வண்டி தள்ளும் போதே நிறைய பேர் கீழே விழுந்திருக்காங்க. அதனால உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட வந்து அது நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் சொன்னீங்க கண்டிப்பாக கேட்பாங்க இல்லையா பேரண்ட்ஸு. அப்படிங்கிறப்போ அப்பா ஹெல்மெட் போட்டு எடுத்துகிட்டு போங்க, ஹெல்மெட் போட்டுட்டு போங்க, உங்களை அழைச்சிட்டு ஸ்கூலில் விட போனாங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹெல்மெட் வாங்கி பின்னாடி உட்காந்து போகிறவங்களுக்கும் ஹெல்மெட் அவசியமா. அதனால் நீங்கள் வளரும் தலை இளம் தலைமுறை தலைமுறையினர் தான் நீங்கள் தான் வந்து இந்திய நாட்டை கா காக்கணும். அதனால இந்திய சாலைகளுக்குள்ள என்னென்னலாம் ப சாலை விதிகள் சொல்கிறாங்களோ அது உங்களுக்கு உங்கள் சேஃப்டியும் அதில் இருக்குன்னு நினச்சிட்டு அதை ஒரு எந்த இடத்துலையும் வந்து அதை தவற விடாமல் கடைபிடிச்சிட்டு வரணும். நிறைய பேருக்கு என்னென்னா, இப்போ இப்போ வந்து நீங்களாம் சின்ன ஸ்டூடெண்ட்ஸு, இங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த ரோடு ஃபெசிலிட்டி இந்த அளவுக்கு இருக்குமானா இருக்காது. ஒரே சிங்கிள் ரோடு இருக்கும். வண்டியோட அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டிவிஎஸ் எக்ஸல், டிவிஎஸ் சாம்பிள் சொல்லுவாங்க, டிவிஎஸ் ஃபிஃப்டி சொல்லுவாங்க, ஃபிஃப்டி சிசி ஃபிஃப்டி சிசி தான் ஜாஸ்தியாக இருந்தது. அப்புறம் ஒரு ஸ்கூட்டர் இருக்கும், ஒரு ஃபியட் கார் இருக்கும். அப்போ ஏதாவது யாராவது ஆஃபீஸில் யாராவது பார்த்தா கையில் மாவு கட்டு மட்டும் போட்டிருப்பாங்க, சின்ன கட்டு போட்டிருப்பாங்க. என்னன்னு கேட்டால் வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டேன்னுவாங்க. ஆனால் இப்போ அது மாதிரி கிடையாது. இன்னைக்கு வண்டியில் இருக்க எல்லா டெக்னாலஜியும் வண்டியில் டூ வீலர்லேயும் ஃபோர் வீலர்லேயும் மற்ற சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் நல்ல ரோடாக இருக்குது. ஒரு ரோடை பிடிச்சி போனால் நேராக பார்த்தா மயானக்கரைக்கு போகுது. இன்னொரு ரோடை பஸ் மினி பஸ் ரூட்டுக்காக பார்க்கும்போது இன்னொரு ரோடை பிடிச்சி போனால் குளத்து வரைக்குமே நல்ல சாலைகள் போட்டிருக்காங்க. அப்படின்றப்ப சாலைகளும் வந்து பாதுகாப்பாக தான் இருக்குது. அப்படி இருந்தும் ஏன் விபத்து நடக்குது? என்ன மாணவர்களே, உங்ககிட்ட தான் கேட்குறேன். எல்லா டெக்னாலஜி வண்டிலையும் பூத்திட்டாங்க, சாலையும் பாதுகாப்பானதாக இருக்குது, அப்புறமும் விபத்து நடக்குதுன்னா என்ன காரணம்? என்னம்மா புரியல? வேகமா போறது ஒண்ணு, இன்னொன்னு போன் பேசிட்டு ஓட்டுறது, சரி, ரெண்டாவது. அப்புறம் ஸ்பீடு போ போதுமான என்ன காரணம், போதுமான விழிப்புணர்வு நம்மள்ட்ட இல்லை. எல்லார் வீட்லேயும் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கா? ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குல்ல? ட்ரைனிங் கொடுத்தாங்களா? கிளாஸ் கொடுத்தாங்களா? அதில் ஆர்வமாக என்ன பண்ணுறோம், அதில் ஒரு ஒன்றா ஒரு ஒரு ஆப்பாக ஓப்பன், ஒரு ஒரு ஃபீச்சராக ஓப்பன் பண்ணி, ஒரு ஒரு செயலி, ஒரு ஒரு டேப்பாக ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறோம் என்ன இருக்குன்ட்டு. அந்த மாதிரி சாலை ஓட்டுறவங்களும் சரி, சாலையை சாலையில் ஓட்டுறவங்களும் சரி, இப்போ அந்த என்ன ரோடுனா ஏதோ ஒரு மார்க்கிங் இருக்குன்னா ஏதோ ஒரு மார்க்கிங் இருக்குது, நமக்கு என்ன, நம்ம வண்டியில் ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். எச்சரிக்கை சின்னங்கள் எல்லா சின்னங்களும் இருக்குது, நம்ம ரோடை படிக்கிறது இல்லை. இந்த நல்ல நாள் இந்த நல்ல நாளில் உங்ககிட்ட என்ன கேட்டுக்கிறேன்னா, சாலையை பயன்படுத்துகிற எந்த வயது உடையவராக இருந்தாலும் சரி, சாலையும் சாலையை பற்றி அவர் பற்றினவருக்கும் அந்த சின்னங்களையும் பற்றி நல்லா படிச்சுக்கிட்டு சாலையை பயன்படுத்தணும்னு இந்த நாளில் கேட்டுட்டு வாய்ப்பு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
விபத்து நடக்காம தடுக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் அவங்கள்ட்ட எப்படி இருக்கணுங்கிறத பற்றி பேசினாங்க. ஒரு துண்டு அறிக்கை கொண்டு அதை உங்க கையால கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி.
மிக அருமையாக மாணவர்களுக்கு தற்போதைய சூழ்நிலையில் தேவையான வாகனம் ஓட்டுவது எப்படி, எந்த மாதிரியான பாதுகாப்பு உபகரணங்களை யூஸ் பண்ண வேணும், அது மட்டும் இல்லாமல் விபத்துகளை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு பொறுப்புள்ள மாணவனாக நீங்கள் எப்படி வளரலான்றதெல்லாம் கிட்டத்தட்ட பெரும்பாலான நமது பெரியோர்களும் சரி, ஆசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைவருமே மிக அருமையாக உரையாற்றினார்கள். அத்தோடு இன்றைய சிறப்பு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய நமது காவல்துறை உயர் அதிகாரி அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்வதோடு இத்தகைய சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நமது லயன்ஸ் கிளப் தேவாரம் அவர்களுக்கு நமது தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்கள் சார்பாக நன்றியை நன்றியை கூறிக்கொள்வதோடு மீண்டும் ஒரு முறை போக்குவரத்து காவல்துறை அதிகாரிக்கு நமது பள்ளியின் சார்பாகவும் தேவாரம் லயன்ஸ் கிளப் சார்பாகவும் நன்றிகளை உருவ உரு உரித்தாக்கிக் கொள்வோம். நன்றி.
நன்றி.
அப்படியே ஒரு ஒருத்தருக்கு அப்படியே நாலு பேருக்கு பாப்பா வாங்கிட்டு வாயா, அடுத்த ஆள் போட்டோம், வாங்கிட்டு வாயா.
வா வா வா. வாடா, வா வா, அப்படியே வாங்க. அப்படியே லைனாக நின்னுங்க. அப்படியே டீ டீயை சாப்பிடுங்கப்பா.
போலாம் போலாம் போலாம். நான் எடுக்கிறது நிருபர் இடத்தை. கொஞ்ச நேரம் நல்லா. ஆ எதுக்கு உங்க எது அங்கே ஆட்டாம அப்படியே போ.
தெரியுது தெரியுது. போட்டோ எடுக்கவானே. தெரியும்.
அப்படியே இப்ப எல்லாத்தையும் சுத்தி வேண்டாம்.
தெரியும். வீடியோ.
அப்படியே பிடிச்சி, அப்படியே பிடிச்சிக்கோ, அப்படியே பிடிச்சிக்கோ. ஆ ம்.